ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நான் ரெண்டு நாள் கஷ்டப்பட்டதுக்கான வந்து சம்பளம் வந்து கிடைச்சாச்சு. நான் வந்து ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டிருந்தாலும் ஏற்கனவே ஒரு வீடியோவில் எது அது வந்து ஸ்டிச் பண்ணி போட்டிருந்தேன். அவங்க ஒரே கஸ்டமர் வந்து பதினோரு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க மருமகளும் இப்போ ஒரு நாலு ப்ளவுஸ், மொத்தம் பதினஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதோட ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி கொடுத்தாச்சு. அவங்க அதோட அமௌண்ட்டும் வந்தாச்சு பாருங்கள். அதுதான அதுக்கான அமௌண்ட்டு தான் இது. மொத்தம் மூவாயிரத்தி இரநூறுபா இருக்குது. இரநூறுபா வந்து பாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க, மூவாயிரத்தி நானூறுரூபா. இந்த அமௌண்ட் வந்து வர்றதுக்கு நான் கஷ்டப்படுறது ரெண்டு நாள் தான் ஆச்சு. டைலரிங் கற்றுக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நிறைய துணி கொடுக்கும்போது நம்மளாம் முடியாதுன்னு நினைப்போம். ஆனால் கொடுத்து தைச்சி கொடுத்ததுக்கப்புறமா அமௌண்ட் வந்துச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முடியாதுன்னு நினைக்காம நம்ம கொஞ்சம் டைம் பார்க்காம நைட்டும் பகலுமா கஷ்டப்பட்டு இதை வந்து தைச்சிட்டு இந்த அமௌண்ட் வரும்போது நம்மளுக்கு இருக்கும் ஒரு சந்தோஷம், அது வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. கண்டிப்பாக இந்த அமௌண்ட் வந்து ஒரு நம்ம ஃபேமிலிக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து நினச்சி நம்ம வந்து சம்பாதிப்போம். இடையில நம்ம வந்து வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு காலையில எழுந்து சமைச்சிட்டு அப்புறமா துணி துவைச்சிட்டு பசங்களையும் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு நிறைய வேலை இருக்குது. இதுக்கு இடையில அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம வந்து இதெல்லாம் செய்ய போகிறோம். நாம் நம்ம வந்து வீட்டில் சும்மா இருக்காமல் ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் நிறைய வந்து நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு நினைப்போம். ஆனால் படிக்கலாம்னு ஆசைப்பட்டு படிக்க முடியாமல் போயிடும். அப்படி ஏதாவது ஒரு வேலை செய்யலான்னா அது வந்து நம்ம நெ முழுசாக நம்மளால் செய்ய முடியுமா? நம்மளால் நம்மளே வந்து யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் ஏதாவது ஒன்று நம்ம எடுத்து நம்ம வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து அதோட பலன் கிடைக்கும். நான் வந்து துணி தைச்சி பதினாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் கஸ்டமர் அப்போருந்தே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இயருக்கு மட்டும் கொஞ்சமாக கொஞ்சம் டல்லாக போயிட்டே இருந்தது. ஏன்னா நம்ம தைக்கிறது வந்து கொஞ்சம் பேருக்கு பிடிக்கும், பிடிக்காம போகும். ஒரு ஒருத்தர் வந்து ப்ளவுஸ் போட்டுக்கிறத பார்த்து அதை பார்த்து யார் தைச்சதுன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறமா தான் நிறைய பேர் கொண்டு வரவே ஒரு ஒருத்தராக அதுவும் ஒரு ஒரு ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு தைச்சி கொடுத்துட்டு அதை வந்து போட்டு பார்த்துட்டு தான் அப்புறமா வந்து நிறைய கொடுக்கவே ஆரம்பிப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த மாதிரி தான் கஸ்டமர்லாம் பிக்கப் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டைலரிங் போயிட்டு தைக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து நினைப்பீங்க நம்மக்கிட்ட வந்து யாராவது தைக்க கொடுப்பாங்களான்னு சொல்லி. கண்டிப்பாக கவலையே படாதீங்க, கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களோட த துணி வந்து தைக்கிறது வந்து க ஃபினிஷிங்காக இருக்கணும், நம்மளோட ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக இருக்கணும். எல்லாமே வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா மெதுவாக பார்த்து கொஞ்சம் பொறுமையாக கூட ஃபஸ்ட்டில் வந்து தைச்சி கொடுங்க. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் ஏன்னா நம்ம வந்து ஆரம்பத்தில் தைச்சி கொடுக்குறது தான் நம்மளுக்கு வந்து பின் பிற்காலத்துக்கு வந்து யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொதப்பாமல் கொஞ்சம் கரெக்டாக வந்து கொஞ்சம் பொறுமையாக கூட நீங்கள் தைச்சி கொடுக்க ஆரம்பிங்க. ஒரு இப்போ மூணு மாதம் கிளாஸ், அஞ்சு மாதம் கிளாஸ் முடிஞ்சிச்சுன்னா ஒரு ரெண்டு மாதம் வந்து உங்களோட ப்ளவுஸை வந்து நீங்கள் நல்லா ஸ்டிச் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா உங்களுக்கு நல்லா பிக்கப் ஆச்சுன்னா அதுக்கப்புறமா தைச்சி கொடுக்க ஆரம்பிங்க. நான் வந்து ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நான் ட்ரைனிங் போய் மூணு மாதம் முடிஞ்சு மூணு மாதம் தான் நான் வந்து கிளாஸ் போனேன். அப்போ வந்து கிளாஸ் போகும்போது அமௌண்ட் வந்து ஆயிரத்தி நானூறுரூபா மூணு மாதத்துக்கு மொத்தமாக போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் மூணு மாதம் கிளாஸ் முடியும் போதே மிஷின் இல்லாமல் இருந்தது. கிளாஸ் முடிச்சிரு முடிஞ்சிருச்சு மூணு மாதத்துலேயே. அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மிஷின் வாங்கினா நான் வந்து ப்ளவுஸை முழுசாக முடிக்கல, ஒரு அரைக்குறையாக தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அப்போ வந்து அமௌண்ட்லாம் நிறைய இல்லை எங்களுக்கு கிளாஸ்லாம் போகிறதுக்கான அமௌண்ட்டு. அப்போ வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் பசங்கள்லாம் வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டிலேயே ஒரு வாரம் வந்து நல்லா ட்ரைனிங் பண்ணேன். நம்ம ப்ளவுஸ்லாம் என்னோடய ப்ளவுஸே வந்து பிரிச்செல்லாம் பார்த்து தைச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக அது மாதிரிலாம் ஒரு தைச்சி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு பழைய ப்ளவுஸ்லாம் ஏதாவது இருந்தால் தைச்சி பாருங்கள். என்னென்னு சொல்லி தையல் எப்படி ஓட்டிருக்காங்க அது எல்லாமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டில் வந்து நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கஸ்டமருக்கு வந்து நீங்கள் தைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா ட்ரைனிங் வரும். அவங்கக்கிட்டே கஸ்டமர் வந்து ஒரு ஒருத்தராக தேடி வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து இவ்வளோ நேரம் சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும். டைலரிங் போகாதவங்களும் போய் கற்றுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டைலரிங் போகலான்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக மோட்டிவேஷனாக இருக்கும். நான் வந்து கற்றுக்கிறத வச்சு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய வந்து நம்ம என்ன எப்போ என்ன செஞ்சோம், எப்படி நான் கற்றுக்கிட்டேன், எப்படி வந்து ப்ளவுஸ் எல்லாம் வந்து தைக்க ஆரம்பித்தேன், ஸ்டிச்சிங் ஒர்க்கெல்லாம் எப்படி இருந்துச்சு எல்லாமே நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போக போக நம்ம பார்க்கலாம். என்னோடய வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் வீடியோ அப்புறமா என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.